வணக்கம். AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அமாவாசையில் விரதமிருந்து வழிபடுவது அற்புத பலன்களை தரக்கூடியது.
Watching Eyes Up channel.
அமாவாசை நாளில் ஒரு அற்புத சக்தி பூமியின் மீது நிறைந்திருக்கும். இவ்வளவு சக்திமிக்க நாளில் நம்முடைய இஷ்ட தெய்வத்தை விரதமிருந்து வழிபட்டால் நாம் விரும்பிய அனைத்தும் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மகிமை மிகுந்த அமாவாசை விரதத்தை எப்படி மேற்கொள்வது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Eyes Up channel.
AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. கேட்டதையெல்லாம் தரும் அமாவாசை விரதம். அமாவாசை நாளில் காலையில் எழுந்து நீராடி வாசல் தெளிக்க வேண்டும். ஆனால் அன்றைய தினம் வாசலில் கோலமிடக்கூடாது. கல்லுப்பு கலந்த நீரை கொண்டு வீட்டை கழுவி விடலாம். முடியவில்லை என்றால் உப்பு கலந்த நீரை வீடு முழுவதும் தெளிப்பதன் மூலம் வீட்டில் எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும்.
Watching Eyes Up channel.
வீட்டின் பூஜை அறையில் இரு விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒன்று தெய்வங்களுக்கும் மற்றொன்று குலதெய்வத்திற்கும் என இரு விளக்குகள் ஏற்ற வேண்டும். விளக்குகள் பித்தளை மற்றும் அகல் விளக்குகளாக இருப்பது நல்லது. உங்கள் இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்திடம் உங்கள் மனதில் உள்ள வேண்டுதலை கூறி வேண்டுவது மிகவும் நல்லது. தெய்வங்கள் உங்கள் வேண்டுதல்களை கேட்கும் அமைப்பில் அன்றைய தினம் இருக்கும் என்பதுதான் அமாவாசை விரதத்தின் கூடுதல் சிறப்பு.
Watching Eyes Up channel.
உங்கள் வேண்டுதல்களை விளக்கேற்றிய பிறகே தெய்வங்களிடம் கேட்க வேண்டும். அவ்வாறு வேண்டும் சமயத்தில் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு கேட்காத விதத்தில் மனதிற்குள் வேண்டுவது மிகவும் நல்லது. அமாவாசை நாளில் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். அன்றைய நாள் முழுவதும் உண்ணா நோன்பு இருப்பது மிகவும் நல்லது. இரவில் பால் பழங்களை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும்.
Watching Eyes Up channel.
முடியாதவர்கள் பூண்டு வெங்காயம் சேர்க்காத உணவை வீட்டிலேயே தயார் செய்து சாப்பிடலாம். ஆனால் அன்றைய நாள் முழுவதும் விரதமிருந்து குலதெய்வத்தை மற்றும் இஷ்ட தெய்வங்களை வழிபடுவதால் எண்ணியவையெல்லாம் நிறைவேறும். வீட்டில் கெட்ட சக்திகள் விலகிவிடும். வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் அடியோடு விலகி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். செல்வம் பன்மடங்கு பெருகும். அமாவாசை நாளில் விரதம் இருப்பவர்கள் மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று வந்து விரதத்தை முடிப்பது அதிக நன்மையை தரும்.
Watching Eyes Up channel.
முடிந்தவர்கள் காலை மாலை என இரு வேளைகளிலும் விளக்கேற்றுவது சிறந்தது.
அமாவாசை தினத்தில் உங்கள் வேண்டுதல்களை குலதெய்வத்திடம் கூறுவதாக இருந்தால் அல்லது குலதெய்வத்திடம் வேண்டுவதாக இருந்தால் குலதெய்வத்திற்கான உணவை வீட்டில் தயார் செய்து படையலிட்டு வேண்டி வழிபட்டால் குலதெய்வ சாபம் இருந்தாலும் நீங்கிவிடும்.
Watching AisHutte channel.
குலதெய்வமானது உங்கள் வேண்டுதலை வெகு சீக்கிரத்தில் நிறைவேற்றி தரும். அமாவாசை நாளில் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்குரிய மந்திரத்தை அன்றைய நாள் முழுவதும் உச்சரித்து கொண்டே விரதம் இருந்தால் வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததாக மாறிவிடும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். முதலில் விரதமிருக்க ஆரம்பிப்பவர்கள் வரும் தை அமாவாசையில் இந்த விரதத்தை தொடங்கினால் அளப்பரிய நன்மைகள் மிக விரைவாக கிடைக்கும்.
Watching AisHutte channel.
கேட்ட வரத்தை பெற்றுத்தரும் சக்தி இந்த அமாவாசை விரதத்திற்கு உண்டு. ஆகவே தவறவிடாமல் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் இந்த விரதத்தை கடைபிடித்தால் அதிக பலன்கள் நம் குடும்பத்திற்கு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் முதல் நோய் நொடிகள் வரை அனைத்தையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த விரதமாகும் இது. முன்னோர்களை நினைத்து வேண்டி அமாவாசை நாளில் எள் தண்ணீர் இறைத்தால் முன்னோர்களின் அருளும் ஆசியும் நமக்கு கிடைத்து வாழ்வு சிறக்கும் என்பது ஐதீகம்.
Watching AisHutte channel.
அமாவாசை விரதத்தை நாம் மேற்கொள்வதால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் தெய்வங்களிடம் உடனடியாக சென்றடையும் என்பதுதான் இதில் உள்ள ரகசியம். ஆகவே சக்திமிக்க அமாவாசை விரதத்தை கடைபிடித்து தெய்வங்களின் அருளையும் குலதெய்வத்தின் அருளையும் முன்னோர்களின் ஆசியையும் ஒரு சேர பெற்று வளமாக வாழ்வோம். மேலும் தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.